தேவமாதாவின் வணக்கமாதம் பதிமூன்றாம் தேதி. தேவமாதா உலக மீட்பர் வருகைக்கு காத்திருந்தாள். ஒன்றாவது, மிகுந்த ஆவலுடன் மீட்பர் பிறக்க வேண்டுமென்று காத்திருக்கிறாள். இரண்டாவது, அதற்கு தம்மை ஆயத்தப்படுத்துகிறாள். மூன்றாவது, தமது திரு உதரத்தில் இருக்கிற இயேசு கிறிஸ்துநாதர் தமக்கு கொடுத்த நன்மைகளால் பூரிக்கப்படுகிறாள். ஒன்றாவது, உலக மீட்பர் எப்பொழுது வருவாரோ என நான்காயிரம் ஆண்டுகளாக பிதா பிதாக்களும் தீர்க்க தரிசிகளும் புண்ணியவான்கள் எல்லோரும் மிகுந்த ஆவலோடு காத்து கொண்டிருந்தது போல அவர்களுக்கு ராக்கினியாக தேவமாதாவும் அதிக ஆவலோடு காத்து கொண்டிருந்தாள். தமது திருமைந்தன் ஜோதியுள்ள சூரியனைப் போல பாவ இருளை நீக்கி சுகிர்த புண்ணியங்களை விளைவிக்க வர வேண்டுமென்று ஆசித்திருந்தாள். நீங்களும் தினந்தோறும் சர்வேஸ்வரனை பார்த்து உமது ராஜ்யம் வருகவென்று சொல்லுகிறீர்களே, ஆனால் இந்த மன்றாட்டை தக்க பக்தியோடும் மிகுந்த ஆசையோடும் கேட்கிறீர்களோ? உங்களிடத்திலும் மற்ற மனிதர்களிடத்திலும் இந்த பரமராஜ்யம் வரவேண்டும் என அதிக ஆசையோடு விரும்ப கடவீர்கள். இரண்டாவது, தேவமாதா எவ்வித புண்ணியங்களாலும் அலங்கரிக்கப்பட்டவளாய் இருந்த போதிலும் தமது திருமைந்தன் சீக்கிரத்தில் பிறப்பார் என்று அறிந்து அதிக சுறுசுறுப்புடன் அந்த புண்ணியங்களெல்லாம் தம்மிடத்தில் பெருக செய்தாள். அதனால் தம்மிடத்தில் தேவ மகிமை துலங்கவும் தேவ வல்லமை காணப்படவும் மனோவாக்கு கெட்டாத முயற்சியை அடையவும் பேர் பெற்றவளாயிருந்தாள். நாமும் சாங்கோபாங்கத்தை அடைய வேண்டும் என்று ஆசையுள்ளவர்களாய் இருப்போமாகில் புண்ணிய நெறியில் சலிப்பில்லாமலும் அசட்டை இல்லாமலும் நாளுக்கு நாள் அதிக சுறுசுறுப்போடு தீவிரித்து நடக்க கடவோம். நாம் நம்மை தேவ ஊழியத்துக்கு முழுமையும் அர்ப்பணிப்போமானால் சர்வேஸ்வரன் நமக்கு அளவு கடந்த நன்மை உபகாரங்களை கொடுப்பார் என்பது குன்றாத சத்தியம். மூன்றாவது, தேவமாதா ஒன்பது மாதம் மட்டும் தம்முடைய திருமைந்தனை தமது உதிரத்தில் தரித்து அற்ப வருத்தம் இல்லாமலும் கஸ்தி இல்லாமலும் அவர் பிறப்பிற்காக காத்திருந்ததுடன் மிகுந்த பாக்கியமுள்ள சந்தோஷத்தையும் அடைந்திருக்கிறாள். நெருப்பை தன்னருகில் வைத்திருப்பவன் உஷ்டமடைகிறது போலவும், பரிமள தைலத்தை தன் கையில் கொண்டிருப்பவன் அதன் மணத்தை நுகர்வது போலவும், பொக்கிஷங்களை பெற்றிருக்கிறவன் திரவியங்களை அடைந்திருப்பது போலவும், தேவமாதா தேவ சிநேகமானவருமாய் தேவ பரிமளமுமாய் தெய்வீகத்தின் திரவியங்கள் எல்லாம் உடையவருமாய் இருக்கிற தமது திருமைந்தனை ஒன்பது மாதமளவும் தமது திரு உதரத்தில் தரிக்கும் பொழுது எவ்வளவு ஞான நன்மைகளை அடைந்தாளென்று சொல்லவும் வேண்டுமோ? திவ்ய நற்கருணை ஸ்தாபிக்கிற ஸ்தாபித்திருக்கிற கோவில்களில் வாசம் செய்கிற இயேசு கிறிஸ்துநாதர் நம்மிடத்தில் திவ்ய நற்கருணை வழியாக அடிக்கடி வரும்போது ஞான நன்மைகளை நாம் அடையாமல் போவோமா? தேவமாதாவின் பக்தி நமக்கிருந்தால் நாம் இந்த ஞான நன்மைகளை அடைவோம் என்பது நிச்சயம்.
ஜெபம். மீட்பரின் மகிமை நிறை அன்னையே, எங்களுக்கு அன்னையாகவும் அடைக்கலமாகவும் ஆதரவாகவும் இருக்க சித்தமானீரே. நீர் மீட்பருடைய அன்னையாக இருப்பதால் அவர் உமது மன்றாட்டை புறக்கணிக்க மாட்டார். நீர் எங்களின் அன்னையாயிருப்பதால் எங்களிடம் மிகுந்த தயையும் பட்சமும் வைத்திருக்கிறீர். அதிசயத்திற்குரிய மாதாவே, ஏக சர்வேஸ்வரனை அதிக பக்தியோடு சேவிக்கும் பொருட்டு தங்களை முழுதும் அர்ப்பணிக்கிறவர்கள் எவர்களோ அவர்கள் அத்தியந்த பக்தி பாக்கியவான்களாம். தான் செய்த பாவங்களை வெறுத்து இஷ்ட பிரசாதத்தை அடையும்படிக்கு உம்முடைய அடைக்கலத்தில் ஓடி வருகிற பாவியவனோ அவனும் பாக்கியவானாம். பரிசுத்த கன்னிகையே, உம்முடைய தயாளத்தினால் ஏவப்பட்டு உமது அண்டையில் சாஷ்டாங்கமாக விழுந்து நான் செய்த குற்றங்களுக்கு மனஸ்தாபப்பட்டு பிரலாபத்தோடு அழுகிறேன். என் நிர்பாக்கியமான ஆத்துமத்தின் பேரில் இரக்கமாயிரும். என் பாவங்களுடைய கட்டுகளை அவிழ்த்தருளும். என்னுடைய துர்க்குணங்களையும் ஆசாபாசங்களையும் அடக்கியருளும். நான் உம்மோடு கூட சர்வேஸ்வரன் அண்டையில் எப்பொழுதும் வாழ்ந்திருக்க எனக்கு வேண்டிய உபகாரங்களை செய்தருளும் தாயே. இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜபமாவது: பாவிகளுக்கு அடைக்கலமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதிமூன்றாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது தேவமாதாவை குறித்து ஐம்பத்து மூன்று மணி ஜெபம் சொல்கிறது.